என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெற்றோர்கள், என் உடன் பிறந்தார்கள், ஆழ்ந்து கவனிங்க. 15 வருஷமா உங்க பிள்ளை கத்துனத இப்பத்தான் பரத் சக்கரவர்த்தின்னு ஒரு நீதிபதி சொல்றாரு, பூமி தாயின் மாரை அறுத்து ரத்தம் குடிக்கிறாங்கடான்னு. இன்னைக்குதான் ஒருத்தர் காதல மலை நம் தாயின் மார்பிள்ளையா, பூமி தாயின் மார்பிள்ளையா? அதை குவாரி என்று வெட்டி காடுகளை உங்க மகன் முதலமைச்சர் ஆயிட்டா ஆடுறா யூக்கலிப்டஸ் 6 மாசத்துல முடிச்சிட்டு மாற்று மரத்தை நட்டு வச்சுட்டு நான் போயிருவேன். என் பிள்ளைக்கு நீரை தேக்கி வச்சுட்டு போயிருவேன், மரங்களை நட்டு வச்சுட்டு போயிருவேன். மலையை மணலை யாரால் உருவாக்க முடியும்? உங்களால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்கிற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்ததுங்கிறான். வளங்களை சுரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று உங்களுக்கு கற்பித்தவது எவன்டா? உங்கள் ஜெபம், உங்கள் தொழுகை, உங்கள் வழிபாடு மலையை அரங்கலம் வளர்க்குமா?